வணக்கம். சங்கிலியன் செய்திகள். இலங்கையின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் எஸ் கலாதேவன். சம்பளம் கட்சி நிதியத்துக்கு செல்லும் போது கோடீஸ்வரர்களாக மாறும் அமைச்சர்கள், அவர்களின் சொத்துகள் வளர்ச்சியடைவது உலகின் எட்டாவது அதிசயமே. காவிந்த ஜெயவர்தன எம்பி. அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் சொத்து மதிப்பு இருபத்தி ஏழு கோடி ரூபாய். இனப்படுகொலைக்கு நிதி கோரி ஜெனீவாவில் பாரிய பேரணி. சிறைச்சாலை பஸ்ஸின் மீது கிளேமோர் தாக்குதல் நடத்தி அறக்கட்டாவை கொல்ல சதி. மைந்தவுக்கு கொழும்பில் வீடுகள் கிடைக்கவில்லை. தீவிர தேடுதல் தொடர்கிறது. இனி விரிவான செய்திகள்.
சங்கிலியன் பார்வையாளர்களுக்கு வணக்கம். எமது இந்த சேனலிற்கு முதல் முறையாக வருபவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
இனி விரிவான செய்திகள். சம்பளம் கட்சி நிதியத்துக்கு செல்லும் போது கோடீஸ்வரர்களாக மாறும் அமைச்சர்கள், அவர்களின் சொத்துக்கள் வளர்ச்சியடைவது உலகின் எட்டாவது அதிசயமே. காவிந்த ஜெயவர்தன எம்பி. அமைச்சர் வசந்த சமரசிங்க உள்ளிட்ட அமைச்சர்களின் சொத்துகள் வளர்ச்சியடைந்ததாகும். இது உலகின் எட்டாவது அதிசயமே என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடத்தப்பட்ட செய்தியாளர் சந்திப்பொன்றிலே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அமைச்சர் வசந்த சமரசிங்கவின் சொத்து மதிப்பு இருபத்தி ஏழு கோடி ரூபாய். சொத்து மதிப்பு தொடர்பான அறிக்கையில் தனது சொத்துக்களின் பெறுமதி இருநூத்தி எழுபத்தி ஐந்து மில்லியன் இருபத்தி ஏழு கோடி ரூபாய் என்று குறிப்பிட்டுள்ளதாகவும், அந்த சொத்துக்கள் பரம்பரை வழியிலும் மற்றும் வியாபார நடவடிக்கையின் மூலமாக கிடைத்தவை என்றும் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். இன படுகொலைக்கு நீதி கோரி ஜெனீவாவில் பாரிய பேரணி. இலங்கையின் இன படுகொலைக்கு நீதி கோரி மற்றும் சர்வதேச பொறுப்பு கூறுவதற்கான கோரிக்கைகளை முன்வைத்து சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் நேற்று முன்தினம் ஒரு பாரிய பேரணி நடைபெற்றது. ஜெனீவாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது அமர்வின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இந்த பேரணியை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சிறைச்சாலை பஸ்ஸின் மீது கிளைமோர் தாக்குதல் நடத்தி அறக்கட்டாவை கொல்ல சதி. கெகல்பத்ர பத்மே, கொமாண்டோ சாலித்த உள்ளிட்ட பாதாள உலக கும்பல் சிறைச்சாலை பேருந்தை வைத்து கிளைமோர் குண்டு தாக்குதல் நடத்தி பாதாள உலக தலைவர் ஹரக்கட்டாவை கொல்ல திட்டமிட்டதாக விசாரணை அறிக்கைகள் தெரிவி தெரிவித்துள்ளனர். ராணுவ லெப்டினன்ட் கேனலின் விசாரணையின் போது இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. சந்தேகத்துக்குரிய லெப்ட் கேனலின் விசாரணையின் போது கொமாண்டாக்கள் சாலித்த பல சந்தர்ப்பங்கள் தன்னை தொலைபேசியில் அழைத்து இரண்டு கிளைமோர் குண்டுகளை கேட்டு துன்புறுத்தியதாக கூறினார்.
இருப்பினும் சந்தேகத்துக்குரிய லெப்டினன்ட் கேர்னல் கொமாண்டோ சாலித்தவிடம் இரண்டு கிளைமோர் குண்டுகளை கொடுத்திருக்கலாம் என்று விசாரணை அதிகாரிகள் சந்தேகிக்கின்றனர். பத்திரிகையாளராக மாறுவேடமிட்டு அரக்கொடாவை கொல்லும் திட்டம் தோல்வியடைந்தால் அடுத்த தாக்குதல் திடமாக இந்த கிளைமோர் குண்டு தாக்குதலை நடத்த கெகல்பத்ர பத்மே மற்றும் கொமாண்டோ சாலித்த தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. விஜயராமா உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறி தங்கால இல்லத்துக்கு சென்றுள்ள முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கொழும்பில் தங்குவதற்கு பொருத்தமான வீடுகள் இதுவரை கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. ரணிலுடன் மைத்திரியுடன் இணைந்து வடக்கில் குட்டி ஜனாதிபதியாக வலம் வந்தவரே சுமந்திரன். முன்னைய ஆட்சி காலத்தில் ரணிலுடன் மைத்திரியுடன் வடக்கு மாகாணங்களில் குட்டி ஜனாதிபதியாக சுமந்திரன் வலம் வந்தார் என தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் கானா இளங்குமரன் இப்போதும் குட்டி ஜனாதிபதியாக வடக்கை வலம் வர வேண்டும் என்று ஆசை சுமந்திரனுக்கு இருக்கிறது. அந்த நப்பாசைத்தான் முடியும் என்றார். தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்களுக்கு உள்ளூராட்சி சபை தவிசாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் புறக்கணிக்கப்படுவதை தொடர்ச்சியாக சுமந்திரன் வெளி வெளியிட்ட கருத்து தொடர்பாக யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இளங்குமாரன் இதனை. இனி வெளிநாட்டு செய்தி ஒன்று. காசாவில் நடந்தது இனப்படுகொலையே, ஐநா ஆணைக்குழு அறிக்கை. காசாவில் பாலஸ்தீனருக்கு எதிராக இஸ்ரேல் இனப்படுகொலை செய்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி காசாவில் இருந்து ஹமாஸ் அமைப்பின் இஸ்ரேல் மீது திடீர் தாக்குதல் நடத்தினர். இதில் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் பிணை கைதிகளாக பிடித்து செல்லப்பட்டனர். இந்த தாக்குதலை அடுத்து ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு எதிராக இஸ்ரேல் காசா மீதான தாக்குதலை ஆரம்பித்தது. இந்த தாக்குதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தாக்குதல் தொடங்கிய கடந்த இருபத்தி ரெண்டு மாதத்தில் பலஸ்தீனர்களுக்கு குறைந்தது அறுபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டுள்ளதாக காசாவில் உள்ள சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சர்வதேச மனித உரிமை மீறல்கள் குறித்து விசாரிக்க ஐநா மனித உரிமை ஆணைக்குழு சார்பில் சுதந்திரமான மனித உரிமை ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. மூன்று பேர் கொண்ட விசாரணை குழுவின் தலைவராக முன்னாள் மனித உரிமை ஆணை தலைவர் நவி பிள்ளை நியமிக்கப்பட்டார். இக்குழு தனது விசாரணையை முடித்து எழுபத்தி ரெண்டு பக்க அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. அந்த அறிக்கையில் காசாவில் இஸ்ரேல் பன் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டியுள்ளது. சர்வதேச சட்டத்தின் கீழ் இனப்படுகொலை என வரையறுக்கப்பட்ட ஐந்து செயல்களில் நாலு காசாவில் நடந்துள்ளது. அதாவது ஒரு குழுவின் ஹமாஸ் உறுப்பினர்களை கொல்லுவது, உடல் மற்றும் மன ரீதியில் கடுமையான தீங்கை விளைவிப்பது, குழுவை அழிக்கும் நோக்கில் நிபந்தனைகளை ஏற்படுத்துவது, பிறப்புகளை தடுப்பது ஆகியவை நிகழ்த்தப்பட்டுள்ளன. இஸ்ரேலிய தலைவர்களின் அறிக்கைகள், இராணுவத்தின் நடவடிக்கைகள், பாதிக்கப்பட்டவர்கள், கட்சியில் மருத்துவர்கள் ஆகியோரின் மேற்கொள்ளப்பட்ட நேர்காணல், சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள், போர் தொடங்கியதிலிருந்து பகுப்பாய்வு ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டே இந்த கண்டுபிடிப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் வெளிநாட்டு செய்தி நிறைவு பெறுகின்றது.